நல்லா போட்டு தீச்சு போட்டீங்களா? ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு.
ஐயோ, வேந்தா போச்சு, அது வேற. தனியா வந்துச்சு.
ஒரே பக்கம் அவ்வளோ நேரம் நின்னுருந்தா.
மொத்தம் ஏத்துனாமா?
குடுமே. நான் தான் அம்மா சொல்லு. அத்தை சொல்லு, நான் தான் அம்மா சொல்லு. அம்மா.
பூ வைமா, பூ வை கோ.
யாரும் வேணாம், கீழே இறங்கு. காரமா உங்களுக்கு செய்யறவங்களுக்கு தான் நீங்க காரம் போடணும். நான் இல்லைன்னா கூட கம்முனு
அதுக்கு ஒண்ணுமே.
ஒரு ஸ்பூன்.
ஏன், என்ன பண்ற? நீ அந்த பக்கம் உட்கார, கொஞ்சம் இங்க வெயில்.
இந்த பக்கம் தான் போச்சு கொத்து. இந்த பக்கம் உட்காந்து. போதுமா?
போடல, அவ்வளோதான், கொஞ்சம் தான்.
உப்பு.
உப்பு போட்டுச்சு.
தண்ணி கொஞ்சம்.
தண்ணி இருக்கும். தண்ணி.
அப்படியே வாங்க.
நாளைக்கு இங்க வருகை.
முடிஞ்சு. இல்லைன்னா அங்க காஞ்ச சரக்கு அங்க இருக்கு பாருங்க. ஓலை ஓலை.
ஒன்னு இல்லை, கம்முன்னு இருக்கா. நீ கேட்கறதே சண்டை வந்துடுற மாதிரியே இருக்குது நீ.
அப்படி உட்காந்து இப்படி கட்ட வச்சுக்கோ.
வாசனையே வரலையே, தெரியலையா? உப்பு இல்லை, கறி வாசனையே வரல.
கட் பண்ணி போட்டுருங்க.
ஆ, கட்டெல்லாம் பண்ண வேண்டாம் போ.
நிறைய போடுறீங்களா?
என்னன்னு கேளுங்க. தாத்தாக்கு பசிக்குது.
அது இப்போ ட்ரெண்டிங் வாழகா.
நாங்கள் வேப்பால எத்தனை அடிப்போம் போ.
அங்கே என்ன வெஜிடபிள்ஸ் வரும்? ஆ, அங்கே வந்திருக்கோம் இப்போ அங்கே.
ஆ, பிரியாணி சொல்லு, பிராணி.
பிரியாணியாம்மா?
பிரியாணி.
தான் போக மாட்டான மண்ணுல.
அது பேஸ்ட் போடணும், தக்காளி போட்டோன்னு.
என்ன கூப்பிடுறது? நீ வா.
ஆஹாஹா, ஒவ்வொ எங்கேயோ வருது நடிப்பு. எந்த கரண்டி?
அதில் பாருங்க, அது இருக்குதா பாருங்க, அந்த கவர்ல. அதுதான்.
அப்படியே ஒன்னே ஒன்று போட்டு காலி ஆயிடுவேன்.
போதுமா?
வைக்கிற யாரி குழம்பு.
அப்புறம் நீயே தான் போடணும்.
எனக்கு தெரியாது.
காரமாக தான் என்ன தெரியல. ஏன் பின்னாடி
போடுங்க, போட்டு சாப்பிட்டு கடிக்கிறது கட்டின்னு இருக்கும். அது வேலைக்கு ஆகாது.
போதுமா?
போதும், புளிப்பு. கலர் இல்ல. வைங்க மாமி.
அவன் ஆன் பண்ணானே இல்லையா?
என்னடா கோகுல?
சைடில் அடுப்பு ஏறி.
இந்த அரிசி வேகுது.
தூளாக கொஞ்சம் எல்லாம் நெசுக்கி வச்சுவா.
இருக்குது சால்ட்டு.
நான் கொடுத்துட்டு அதுலயே ஊத்தி வச்சிருந்தாங்க. எண்ணெய் அது இருக்குது. பத்தே பத்தாதுன்னு அது கம்மியாக
அந்த பச்சை பசேன்னு இருக்குது சோளப்பயிறு.
ஒத்தது கூட இல்லை.
என்னது?
நம்ம ஆளுங்களுக்கு யாருமே இந்த மாதிரி தூக்கம் ஒண்ணு கூட.
ஐயோ மாமா, தீ வச்சா கூட எரியாது மாமா, வேகாது மாமா.
வெளியே வரும் அது.
யார தொடக்குது?
நல்லா வலிச்சிட்டு மூடிடு, அவ்வளோதான்.
அவ்வளோதான். மொத்தம் மூடி மேலே அப்படியே தட்டி விடு. ஆ, அது அறியுமா? பாதி பாதி அனுப்பிடு.
ம் ம் ம். அவ்வளோதான், மொத்தம் கலக்கிட்டு போட்டு மூடி.
இல்லம்மா, புதினா தான் இருக்குது.
அதை தான் நான் போடணும், அழைக்கலையா?
சரி, போடு.
ஓ, வால் கட் பண்ணிட்டாங்க. நம்ம யார்ப்பா கட் பண்ண?
மாமா கருவுக்குதான் கேளு.
மூளை வேலை செய்ய.
கருவுக்குதான் கேளு.
கேளு.
ஆயா மூணு வாயிலையா ஊத்தணும்.
அந்த வாய்.
அம்மா அப்படிங்க.
என்னம்மா?
அப்பா அப்பு
எனக்கு அது அப்படி இருக்குது.
அவ்வளோதான், போதும்.
புதுசு ஒரு மாதிரி.
ஆயிடுச்சுமா நல்லா.
நல்லா போடு.
தண்ணி ஊற்றிருந்தா செட் ஆயிருக்காது.
ம்.
விடு மாடுன்னா நாய்
அது வந்து நீங்கள் கொஞ்ச நேரம் கீழே போனீங்களா? அதுதான்.
ஏ தள்ளுடி. தங்கம், சாப்பிடலையா நீங்க?
இந்த கையில நம்ம நீனா
சாப்பிட்றீங்களா இல்லையா? அவ்வளோதான் கேள்வி.
அவளுக்கு ஒரு பேசன்ல வச்சிருங்க.
டேய் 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 டேய், என்னடா பண்ணுகிற?
ஏறி உக்காந்துக்கணும்.
ஆ?
இது எப்படிக்கா பண்றது? கவுத்துட்டா? கவுத்துட்டு மேலே ஏதாவது போத்தணுமே. கருத்துமே.